Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்றைக்கி நம்ம கேழ்வரகு கூழ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்திருக்கோம் பாருங்கள். அதில் ராகி மாவு இரண்டு கப் சேர்த்துக்கலாங்க. இது போல் முழுசாக இரண்டு கப் ராகி மாவு சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ அதே கப்பில் மூன்று கப் தண்ணீர் நம்ம மாவோட சேர்த்துக்கணுங்க. இப்போ அதே கப்பில் அடுத்த பாத்திரத்தில் இரண்டு கப் நம்ம தண்ணீர் சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த தண்ணீரை நல்லா கொதிக்க வைக்க போகிறோங்க. இப்போ நம்ம தண்ணீர் சேர்த்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா மாவு, அதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. நாம் சேர்த்துருந்த இரண்டு கப் ராகி மாவுக்கு இந்த ஐந்து கப் தண்ணீர் கரெக்டாக இருக்குங்க. தண்ணீர் பத்தலை அப்படின்னா நல்லா சுட வச்சு தண்ணி கொதிக்கிற மாதிரி இருக்கணுங்க. அந்த தண்ணீர் ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க போதும். இப்போ நல்லா கலந்துட்டோங்க. இப்போ நமக்கு ஸ்டவ்வில் வச்சுருந்த தண்ணீரும் நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த ராகி மாவை சேர்த்துக்கணும். சேர்த்து கைவிடாமல் நல்லா கலந்துக்கணுங்க. கலந்துக்கிட்டே இருக்கணும்.
கையில் தண்ணீர் தொட்டு இது போல் எடுத்து விடணுங்க, இல்லாட்டி கை சுட்டுடும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டோம். இது போல் திக்கான பிறகு நம்ம லோ ஃப்ளேம் வச்சு இது போல் எட்டு நிமிஷம் மூடி வைக்கணுங்க. இடையில இடையில நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு ராகி களி ரெடியாகி வந்துருச்சுங்க. கையில் தண்ணீர் தொட்டு நம்ம மாவு தொடுறப்போ கையில் ஒட்டாது. அப்போது நமக்கு நல்லா வெந்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோங்க. இது நல்லா ஆறணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சி தண்ணிக்குள்ளே சேர்த்துக்கணுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுருக்கோம் பாருங்கள். இது போல் உருட்டிட்டு தண்ணீரில் சேர்த்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணியிருக்கோங்க. கத்தரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், கருவாடு இதெல்லாமே சேர்த்து குழம்பு செஞ்சுருக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு இந்த களி சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ராகி களி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம பழைய சாதம் இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் பழைய சாதம் சேர்த்து கண்டிப்பாக கூழ் செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
அந்த பழைய சாதத்தில் இருக்கிற தண்ணியையுமே நம்ம சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் நம்ம அதிகமாகவே சேர்த்துக்கலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ கூழ் கரைச்சிட்டோம் பாருங்கள். இது கூட நம்ம சின்ன வெங்காயம், மாங்காய், மிதுக்கு வத்தல் எல்லாமே வச்சுருக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமான ராகி கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.